ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி kanchi Danam வீடியோவில் எறா தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். எறா தொக்குக்கு நான் இங்கே கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை லவங்கம், அரை கிலோ பிரானு நல்லா கழுவி மஞ்சள் போட்டு கழுவி அதில் உள்ளே இருக்கிற அந்த பிளாக் கலர் அந்த குடல் மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். kanchi Danam வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே நான் ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு வருது. இந்த டைமில் லவங்கம் ஒரு நாலு, பட்டை ஒரு நாலு எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிக்கணும். நல்லா இது மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க பட்டை, அப்போ தான் வாசமாக இருக்கும். இந்த டைமில் கட் பண்ணி வச்ச வெங்காயம் நான் இங்கே அரை கிலோ எறாக்கு கால் கிலோ வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இந்த இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நான் இங்கே அரை கிலோ பிரான் எடுத்துக்கிட்டேன். நல்லா மஞ்சள் போட்டு நல்லா கழுவிக்கணும். மஞ்சள் போட்டு கழுவுனா நமக்கு ஸ்மெல் வராது, நீச்சுத்தன்மை இருக்காது. அதனால தான் நல்லா கழுவிக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா பொறுமையாக வதக்கி எடுத்துக்கணும். எறா தொக்குக்கு நல்லா பாதி அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. எறா தொக்கு நான் செய்கிற மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டுமே நல்லா ப்ரௌன் கலராக வதக்கிக்கணும். இது மாதிரி நல்லா வதக்கி பண்ணும்போது எறா தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது வெங்காயத்துலேருந்து. இந்த அளவுக்கு வதக்கிக்கணும் வெங்காயம்.
நல்லா பொறுமையாக வதக்கிக்கணும். நம்ம எவ்வளோ பொறுமையாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் எறா தொக்கு. வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நான் கால் கிலோ தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி ஈக்குவல் குவான்டிட்டியாக போட்டு செய்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், கிரேவி நிறைய கிடைக்கும். நல்லா வதங்கி வந்துருச்சு வெங்காயம் தக்காளி. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதே நல்லா பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நம்ம இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில், பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம் வச்சு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா தக்காளிலாம் இப்படி கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுருக்கோங்க. இந்த டைமில் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான காரம் சேர்த்துக்கலாம். இங்கே நான் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாம் கலந்து வீட்டு மிளகாத்தூள். இது கூடவே ரெண்டு ஸ்பூனு தனியாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இது மாதிரி கரண்டியால் நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் மசிச்சு விடுங்க. மிளகாத்தூள் ஸ்ம வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு பொறுமையாக கொதிக்க விடுவோம்.
நல்லா வதங்கி வந்துடுச்சு தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம். இந்த டைமில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கலரி நல்லா கலரிக்கோங்க. கிரேவி நல்லா கொதித்து மிளகாத்தூள் நெடி போகிற வரையும் கொதிக்க விடுவோம். மூடி போட்டு மூடிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். கிரேவி நல்லா திக்காக வெந்து வந்துடுச்சு. இன்னும் பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்கு தொக்கு. இந்த டைமில் நம்ம கழுவி வச்ச எறாவை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த எறா வெந்து வேகும்போது இதுலேயே தண்ணி விடும். அதுவே இந்த கிரேவிக்கு சரியாக போயிடும். இப்போ இந்த டைமில் பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடுவோம். நல்லா பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுருண்டு வரணும் எறா தொக்கு. நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா வதக்கி செய்யும்போது எறா தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே புதினா சேர்த்து புதினா கொத்தமல்லி சேர்த்து வதக்கிக்கலாம்.
எறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எறா தொக்கில் இன்னொரு கலர் கலரிக்கலாம். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துடுச்சு எறா தொக்கு. இப்போது ஒரு பிளேட்டுக்கு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பரான எறா தொக்கு ரெடி. என் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.